அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ஈஸியாக சொரக்காய் பொரியல் பண்ணுறதை பற்றி பார்ப்போமா? ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. எடுத்து அடுப்பை கொஞ்சம் சும்மா வச்சுக்கிட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் போதும். எதுக்காக நான் ஒரு ஸ்பூன் சொல்கிறேன்னா, எந்த காய்க்கு குழம்புக்குமெல்லாம் ஆயில் நிறைய சேர்க்கக்கூடாது, உடம்புக்கு நல்லது கிடையாது. நம்ம ஆயிலை குறைச்சிருவோன்னு சொல்லுவாங்க. ஆயில் நிறையா சேர்த்தா ஆயிலை குறைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் ஆயிலை கம்மி பண்ணி தான் ஊற்றணும். நல்லா கடுகு வெடித்த உடனே ரெண்டு வரமிளகா, பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் போதும், சின்ன வெங்காயமாக இருந்தால் நாலு போதும். போட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் கூடவே போட்டு நல்லா இப்படி போட்டு நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கிளறிக்கோங்க. கிளறிக்கிட்டு நான் வந்து ஒரு சொரக்காய் நறுக்கியிருக்கிறேன், சரியா? கொஞ்சம் சோம்பு எதுக்கு போடுறோம்னா நல்ல வாசனை கொடுக்கும், செரிமானத்தை கொடுக்கும். அதுக்காக தான் இந்த சோம்பு நான் சேர்த்துக்கிறேன், சரியா? எந்த காய் பொரித்தாலும் நம்ம கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கிறது நல்லது. ஒரு சொரக்காய் நான் நறுக்கியிருக்கிறேங்க. நல்லா கழுவி வடிகட்டி சொரக்காயை சேர்த்தாச்சு. நீங்கள் அரை சொரக்காய் சேர்த்திங்கன்னா அரை வெங்காயம் போதும், வெங்காயம் நிறைய சேர்க்க தேவையில்லை. ஒரு ஸ்பூன் உப்பு, தேவைக்கேற்ப உப்பு. ஏன்னா நிறையா முதவே நம்ம போட்டோம்னா உப்பு அளவு கூடிரும். அதுக்காக தான் முதல்ல நம்ம அரை உப்பு போட்டுக்கணும்னு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வேணுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கூட பரவாயில்ல. வெள்ளையாக பொரித்தாலும் நல்லா தான் இருக்கும். நல்லா கிளறிக்கோங்க. நல்லா ஒரு அரை கிளாஸ் தண்ணி போதும். ஏன்னா இது வந்து தண்ணி காய்ங்க. புடலங்காய், சொரக்காய், பீர்க்கங்காயை பொறுத்த வரைக்கும் தண்ணி நிறையா ஊற்ற தேவை கிடையாது. கடமைக்கு அரை கிளாஸ் ஊற்றுனா போதும். ஒரு அரை மூடி தேங்காய் திருவி வச்சுக்கோங்க. நல்லா வெந்த உடனே தேங்காயை உள்ளே போட்டு கிளறிக்கோங்க. பீர்க்கங்காய் கூட்டு ரெடி. இது வந்து உடம்பு எடையை குறைச்சிருங்க.